திமுக வந்து அவங்க எப்பவுமே ஒரு தலகணத்தோட சுற்றுவாங்க சார். உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயமே எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு திமுக சாதாரண ஒரு பிரதிநிதியை பார்த்தா கூட நாலே கால் வருஷம் ஒரு காரியமும் செய்யாமல் மக்களுக்கு ப்ரொடக்டிவாக எந்த ஒரு ஸ்கீம்ஸும் கொண்டு வராமல் திட்டங்களை கொடுக்காம வெறும் விளம்பரங்களை மட்டும் செய்து கொண்டிருந்த ஸ்டாலின் அரசாங்கம் பாரம்பரிய வைத்தியங்கிற பேர்ல அவங்க ஏமாத்துவாங்க. அதே மாதிரி இவங்க வாரிசு அரசியல் அடிப்படையில் இவங்க இதை சொல்றாங்க. இந்த பொய்யில ஒரு முதல் பொய் என்ன தெரியுங்களா? இவர் முதல்வர் ஸ்டாலின் ஐயா முதல்வராகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு ஊர்ல இடத்துல போய் ஒரு ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு புகார் பெட்டி ஒன்று வச்சு உங்க புகார்லாம் போடுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த நூறாவது நாள் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுப்போம். நாங்கள் தீர்த்து கொடுத்தாங்க.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு அதிமுகவின் I T wing பொறுப்பாளர் நாச்சியாள் சுகந்தி அவர்களை சந்தித்து ஸ்டாலின் அவர்களின் உங்களுடன் ஸ்டாலின் அவர்கள் பற்றி பேச போகிறோம்.
வணக்கம்.
ரொம்ப தீவிரமாக வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரோட் ஷோ பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டாரு. நம்ம ஏற்கனவே இபிஎஸ் அவரோட ரோட் ஷோ பற்றி பேசிட்டோம். இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் இருக்குல்ல, இது ஏன் இப்போ தொடங்கினாங்க? இது இபிஎஸ் ரோட் ஷோக்காக தொடங்கினாங்களா இல்லை எதுக்காக அப்படி தொடங்கினாங்க?
தொடங்கினதுக்கு முதல் காரணம் பயம். பயம் யாரை பார்த்து? ஆட்டோமேட்டிக்காக அதிமுகவை பார்த்து. அதிமுக சரி ஏதோ இவங்க சைலண்டாக இருந்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் திமுக வந்து அவங்க எப்பவுமே ஒரு தலகணத்தோட சுற்றுவாங்க சார். உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயமே எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு திமுக சாதாரண ஒரு பிரதிநிதியை பார்த்தா கூட, ஒரு கடைமட்டத்தில் இருக்கிற நிர்வாகியை பார்த்தா கூட, அவர் வந்து எங்களுக்கு எல்லாம் தெரியும் சார், இந்த பூமி கீழே சூரியனுக்கு கீழே இருக்கிற எல்லா விஷயமும் எங்களை கேட்டு தான் நடக்குது, அந்த ஆட்டிடியூடில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் தான் தலைவர்லேருந்து தொண்டர் வரை இருக்கும்போது அதிமுக வந்து இப்படி ஒரு பச்சை வண்டி, ஒரு பிரச்சாரம், அதில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமான மக்கள் கூட்டம். அது எல்லாமே இவ்வளோ கூட்டத்தெல்லாம் நீங்கள் வந்து காசு கொடுத்தெல்லாம் இவ்வளோ கூட்டத்தை சேர்க்கவே முடியாது. அப்போது தன்னெழுச்சியாக இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னோடனே அந்த கூட்டம் வருவதற்கான காரணங்கள் வேறு. ஆனால் இவ்வளோ கூட்டத்தை பார்த்தோன்னே என்னப்பா இவ்வளோ கூட்டம், ஃபஸ்ட்டு அதுதான் இவங்களுக்கு பயம். ரெண்டாவது, இவங்க இத்தனை வருஷமா அந்த நாலே கால் வருஷமா இவங்களுடைய மீடியாக்களை வச்சு இவங்க ஒரு நேரட்டிவ் செட் பண்ணாங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு மக்கள் தலைவர் கிடையாது, அவருக்கு கூட்டத்தை புல் பண்ணுற கெப்பாசிட்டி கிடையாது. இதெல்லாம் இந்த நாலே கால் வருஷமாக இவங்களுக்காகவே பேசுகின்ற பத்திரிகையாளர்கள், இவர்களுக்காகவே உழைக்கின்ற ஒரு ஐம்பது ஒரு யூடியூப் சேனல்ஸ், இவங்க இது இவங்களோட வேலையே என்னன்னா இந்த கருத்துருவாக்கத்தை திரும்ப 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 சொல்றது. அப்போது நாலே கால் வருஷத்துல நீங்கள் ஒரு ஐம்பது பத்திரிகையாளர்களுக்கு காசை கொடுத்து பேச வச்ச அந்த அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் காலியாக போயிடுச்சு. அது எடுபடவே இல்லை, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட எடுபடலை. ரெண்டாவது, இந்த ஐம்பது யூடியூப் சேனலை நடத்துறதுக்கும் காசு, அங்கே பேசுகிறவங்களுக்கும் காசு, அதில் கெட்ட வார்த்தையை வச்சு பேசுறதுக்கும் காசு, இதுக்கெல்லாம் ஒவ்வொரு ரேட்டு வச்சு ஒவ்வொருத்தரையும் நீங்கள் வழி நடத்திட்டு இருந்தீங்க. அவங்க பரப்புன அத்தனை பொய்யுரைகளும் இன்னைக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ இவ்வளோ கூட்டம் திரண்டது ஒரு பக்கம், நம்ம பரப்பின அந்த நேரேட்டிவ் எல்லாமே அப்படியே புதக்குழியில் போய் போயிருந்துச்சு. இப்போ வெள்ளம் வந்துச்சுல, அந்த வெள்ளத்தில் எல்லாமே அடிச்சுட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு. ஆகும்போது அவங்க என்ன செய்யறதுன்னு தடுமாறுறாங்க. தடுமாறுற போது தான் என்ன பண்ணுறாங்க, உங்களுடன் ஸ்டாலின். அப்போ தான் எங்கள் பொதுச்செயலாளருக்கு கேட்குறாரு, இத்தனை நாள் அப்போ நீங்கள் யார் கூட இருந்தீங்க? உங்கள் மருமகனோடையா, உங்கள் பிள்ளை குட்டிகளோடையா, உங்கள் குடும்பத்தோடையா? அப்போ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து உங்கள் மக்களோட இல்லை. எப்போது அதிமுக பொதுச் செயலாளர் டூர் கிளம்புறாரு, கிளம்பின மூணாவது நாள் நாலாவது நாள் நீங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின், அதுக்கப்புறம் இந்த டூர் போன இபிஎஸ் அவர்கள் டூர் போன ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து துறை ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு மீட்டிங் போட்டார். போட்டுட்டு நாங்கள் இதையெல்லாம் செய்ய போகிறோம். எப்போ நாலே கால் வருஷம் ஒரு காரியமும் செய்யாமல், மக்களுக்கு ப்ரொடக்டிவாக எந்த ஒரு ஸ்கீம்ஸும் கொண்டு வராமல், திட்டங்களை கொடுக்காம, வெறும் விளம்பரங்களை மட்டும் செய்து கொண்டிருந்த ஸ்டாலின் அரசாங்கம் நாலே கால் வருஷத்துக்கு அப்புறம் பத்து துறை ஐஏஎஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு மீட்டிங் போடுது. போட்டு இனிமேல் நீங்கள் மக்கள்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லுது. அது முடித்தோடனே அடுத்த ஒரு இது ஸ்கீம் கொண்டு வர்றாங்க. என்னென்னா, ஓரணியில் தமிழ்நாடு. இவங்க ஓரணியில் அங்கே யாருமே இல்லை. இவங்க கூட்டணி கட்சிகளே திசைக்கு ஒன்றா, எட்டு திசைக்கு பதினாலு கட்சி, பதினாலு கட்சியும் எட்டு திசைக்கும் எட்டு பக்கமாக நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஓரணியில், இவங்க எல்லாத்தையும் ஒரு அணியில ஒரு திசையில திருப்புறதே இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி இருக்கின்ற மிகப்பெரிய சேலஞ்ச். அவருக்கு இன்னைக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சவால், ஒரு பக்கம் குடும்பத்தில் இருக்கின்ற அழுத்தத்தை பார்க்கணும், ஒரு பக்கம் மருமகன் அழுத்தம், மனைவியோட அழுத்தம், மகனுடைய அழுத்தம், இன்னொரு பக்கம் கனிமொழி கொடுக்கின்ற அழுத்தம். இந்த நாலு திசையில இருந்து வருகின்ற அழுத்தங்களை அங்கே பார்க்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்சி அப்படிங்கும்போது ஆட்சியில் நம்ம நாலே கால் வருஷத்துல ஒரு செயல் திட்டமும் செய்யலை. இன்ன வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கிற அந்த அஞ்சு ஸ்கீம் தான். என்னது? அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், மகளுக்கு ஆயிரம் ரூபாய், மகனுக்கு ஆயிரம் ரூபாய், இந்த இலவச பேருந்து, இன்னொன்று காலை உணவு திட்டம். இதே தான் திரும்ப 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 எல்லா மினிஸ்டரும் அதான் சொல்கிறாங்க, எல்லா எம்பிஸும் அதான் சொல்கிறாங்க, முதல்வரும் அதைத்தான் சொல்கிறார், துணை முதல்வரும் அதைத்தான் சொல்கிறார். இத்தனை திட்டங்களை நான் சொன்ன ஸ்பீடு கூட
இந்த இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல வந்து அவங்க குறிப்பாக இது பண்ணுறது, இதில் விடுபட்டு போனவங்கலாம் வந்து விண்ணப்பிச்சு நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் வந்து இதெல்லாம் சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்க உங்களுக்கு என்ன பிரச்சனையானாலும் நாங்கள் நாற்பத்தஞ்சு நாளில் வந்து தீர்த்து வைக்கப்படும், இப்போ டாக்டர் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி சொல்கிறாங்க.
அது எந்த மாதிரி டாக்டர் சொல்லுவாங்க தெரியுமா? இந்த எம்பிபிஎஸ் வாங்காம பாரம்பரிய வைத்தியம் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து உங்களுக்கு இத்தனை இந்த கரண்ட்டு கம்பி அந்த கம்பியிலெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்க, இந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு இத்தனை நாளில் தீர்வு தரப்படும், இந்த அதெல்லாம் சால்வ் பண்ண முடியாத பிரச்சனையாக இருக்கும்.
ஒரு ஒரு நாற்பத்தெட்டு
அதே கும்பல் தான் இந்த கும்பல். அவங்க பாரம்பரிய வைத்தியங்கிற பேரில் அவங்க ஏமாற்றுவாங்க. அதே மாதிரி இவங்க வாரிசு அரசியல் அடிப்படையில் இவங்க இதை சொல்கிறாங்க. சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆட்சி
இல்லை, நிறைய வீடியோஸ் நான் கூட இப்போ பார்த்தேன். இன்னைக்கு இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னன்னா வந்து என்ன கொடுத்த உடனே வந்து எங்கள் பிரச்சனைலாம் சால்வ் ஆயிடுச்சுலாம் வீடியோ பார்க்குறேன். குறிப்பாக சன் டிவியில் பார்க்குறேன்னு வச்சுக்கலாம்.
இல்லை, நீங்கள் பாவம் சன் டிவி அவங்களே குடும்ப பிரச்சனையில் மூழ்கி முத்தெடுத்து இப்போ தான் அவங்களே கொஞ்சம் சமாதானத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன், நாலே கால் வருஷம் இவர்கள் இந்த மாதிரி ஒரு பொய்யை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பொய்யில ஒரு முதல் பொய் என்ன தெரியுங்களா? இவர் முதல்வர் ஸ்டாலின் ஐயா முதல்வராகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு ஊரில் இடத்துல போய் ஒரு ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு புகார் பெட்டி ஒன்று வச்சு உங்கள் புகார்லாம் போடுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த நூறாவது நாள் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுப்போம்.
போட்டு
நாங்கள் தீர்த்து கொடுத்தாங்க. அதாவது இந்த இந்த படம், அது என்ன படம், இந்த ஒருத்தனுடைய ஆசையை தூண்டு சதுரங்க வேட்டை. சதுரங்க வேட்டையில் அந்த ஹீரோ வரார் இல்லையா, நட்டி சாரு, அவர் தான் நம்ம ஸ்டாலின் ஐயா. நட்டி சார் தான் சதுரங்க வேட்டை, நட்டி சார் தான் நம்ம ஸ்டாலின் ஐயா. நீங்கள் அந்த புகார் பெட்டிக்குள் உங்களுடைய எல்லா குறைகளையும் போடுங்க, நூறு நாளில் தீர்த்து வைப்போம் நாங்கள். இப்போது நாலு முந்நூறு எவ்வளோ ஆச்சு? ஆயிரத்தி இரநூறு நாளைக்கு மேலே போயிடுச்சு. ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு நாள். முந்நூறு நாளையில் தீர்த்து கொடுப்போம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூறு நாள் ஆகியும் எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. அப்போ நீங்கள் அதுக்கு ஒரு புகார் பெட்டி வச்சிங்க. அந்த புகார் பெட்டியில் இன்னைக்கு எங்கே போச்சு, எங்கே போச்சுன்னு யாருக்காவது தெரியுமா?
மறுபடியும் உங்களையும் ஸ்டாலின் எடுத்து வந்திருக்காங்க. நூறு நாளாக கொஞ்சம் பாதி ஆக்கிட்டாங்க, நாற்பத்தஞ்சு நாள்.
இப்போ அது போச்சுங்களா? இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க நேற்று. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இது வரைக்கும் ஒவ்வொரு கட்சிக்கு, அது மாநில கட்சியாக இருந்தாலும் சரி தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிகளுக்கு தான் செய்தி தொடர்பாளர்கள் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டு வரலாற்றிலும் இந்திய வரலாற்றிலும் ஒரு ஆட்சிக்கு செய்தி தொடர்பாளர் இருந்திருக்காங்களா? இவங்க நேற்று நாலு செய்தி தொடர்பாளர்கள் ஐஏஎஸ்
கவர்மெண்ட் ஒஃபிஷியல்ஸை நியமிக்கிறாங்க.
கவர்மெண்ட், அது யார்? ஐஏஎஸ் ஆஃபீஸர். என்ன தெரியுமா, நம்ம ஊரில் ஒரு நம்பிக்கை இருக்கும் தெரியுங்களா, இந்த சினிமா டைலாக்லாம் கூட வெள்ளையா இருக்கான் அவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு ஒரு இது. அதே மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்னால் நம்ம மக்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸரே சொல்லிட்டாரு அப்படின்னு நம்பிடுவாங்கன்ற ஒரு அடிப்படையில் இது ஒரு என்னது ஆசை தூண்டுறது தான். ஏன் ஐயா ஸ்டாலினை வந்து நம்ம வந்து அந்த சதுரங்க வேட்டை நட்டி சாரோட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னம்னா இதுதான். அப்போது ஒரு முதல்வராக இருந்து கொண்டு இன்ன வரைக்கும் அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நான் என்னுடைய நாலேகால் வருஷ ஆட்சியில் இந்த இந்த திட்டங்களை நான் செய்தேன் சொல்றதுக்கு ஒரு திட்டம் இருக்கா அவங்கள்ட்ட? இவங்க எல்லாரும் நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணி பேசுனீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் டூர் கிளம்பிட்டாரு அப்படின்னோடனே இவங்க எல்லாத்துக்கும் பதற்றம் ஆயிடுச்சு. அந்த பதற்றத்தில் என்ன மீடியாவில் பேசினாலும் என்ன பேசுகிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி இப்படி ஆகிவிடும், அதிமுக பாஜக பாஜக கூட்டணி அப்படி ஆகிவிடும், அதிமுக இப்படி ஆகிவிடும், பாஜக அப்படி ஆகிவிடும், இதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இதை அப்படி சொல்லும்போது மக்களுக்கெல்லாம் சரி ஒன்று ஞாபகம் வரும் என்னன்னா, ஊர் பக்கத்துல எல்லாம் காலையில் நாலு மணிக்கு நாலு நாலரைக்கு அந்த ஏர்லி மார்னிங்கில் வந்து குடுகுடுப்பக்காரர் வருவார். ஜக்கம்மான்னு சொல்லி வந்து ஒரு குடுகுடுப்பை ஆட்டிட்டு, இன்னைக்கு உங்கள் வீட்டில் இப்படி நடக்கும், உனக்கு இது நடக்கும், இது அது நடக்கும்னு சொல்லிட்டு குடுகுடுப்பை ஆட்டிட்டு சொல்லிட்டு போவாங்க. அதே குடுகுடுப்பைக்காரர் வேலையைத்தான் ஸ்டாலினும் சரி, அவர்களுடைய மகன் துணை முதல்வராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் அதிமுக இப்படி ஆகிவிடும், அதிமுக இப்படி ஆகிவிடும், இதே நேரட்டிவ் தான் சொல்லிட்டு இருக்கேன். தம்பி, உன்னோட வேலை என்ன மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின்? நீங்கள் துணை முதல்வராக என்ன சொல்லணும்? என்னுடைய விளையாட்டுத்துறையின் கீழ் நான் இதெல்லாம் செஞ்சேன், எனக்கு கொடுத்துருக்க அந்த சிறப்பு இது அதிகாரத்தை பயன்படுத்தி நான் இதெல்லாம் பண்ணினேன், ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? ஒன்றும் கிடையாது. அப்போது நீங்கள் எதையுமே செய்யலைங்கும் போது தான் நம்மக்கிட்ட போய் மக்கள்கிட்ட பேசுறதுக்கு எந்த விஷயம் இல்லைங்கும் போது தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குடுகுடுப்பக்கார மாதிரி ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிடுறீங்க, இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்.
இல்லை, அவங்க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஓரணியில் உள்ள தமிழ்நாட்டு அணிக்கும் டெல்லியில் உள்ள அணிக்கும் தான் இப்போ வந்து போட்டி அப்படிங்கிறாரு.
தமிழ்நாட்டில் உள்ள
ஓரணியில் தமிழ்நாடு இருக்குல்ல, நாங்கள் தமிழ்நாட்டு அணிக்கும் டெல்லியில் உள்ள அணிக்கும் தான் இப்போ டெல்லியில் உள்ள காவி அணி அப்படிங்கிறாரு அதிமுக.
சார், அதாவது மக்கள் வந்து ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்காங்க. பாஜகவோட ஐடியாலஜிங்கிறத விட ஆர்எஸ்எஸோட ஒரு ஐடியாலஜியை வந்து இன்னைக்கு வந்து அப்படியே டிட்டோவாக ஃபாலோ பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த இத்தனைக்கும் அதிமுக பாஜகவோடு கூட்டணியில் இருந்த காலகட்டங்களில் ஒருபோதும் மதத்தை கையில் எடுத்தது கிடையாது. சரிங்களா? கூட்டணியில் இருந்த காலகட்டத்திலேயே தான் முருகன் தைப்பூசம் விடுமுறைன்னு அனுமதி. அது இங்கே ஏற்கனவே பல முறை பேசப்பட்ட ஒரு விஷயம், தமிழ் தேசியர்களால் பேசப்பட்ட ஒரு விஷயம், அவங்களால் கொடுக்கப்பட்ட ஒரு டிமாண்ட். இவர் ஒரு தமிழராக இருக்கின்ற காரணத்தினாலும் அது வந்து உங்களுக்கு வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்தாலும் தைப்பூசத்துக்கு லீவு அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஆனால் ஒருபோதும் அதிமுக முருகனை வச்சு ஏதாவது கேம் விளையாண்டுச்சா? ஒரு கடவுள் பேரை வச்சு கேம் விளையாண்டுச்சா?
எந்த எந்த இல்லை எந்த எந்த விழாவும் நடத்தலாம் அவங்க.
நடந்துச்சா? இல்லை. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு திமுக என்ன பண்ணுது? முருகன் பேரை சொல்லி நீங்கள் மாநாடு நடத்துறீங்க. இந்த பக்கம் என்ன பண்ணீங்க? திருப்பரங்குன்றத்தில் மலையில் பிரியாணி சாப்பிட்றாங்கன்னு உங்கள் ஆட்களை வச்சு நீங்களே, உங்களுடைய அதிகாரிகள், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளை வச்சு நீங்களே பிரச்சனை பண்ணி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டது யார் அப்படின்னீங்கன்னா அதுவும் திமுக தான்.
அங்கே ஒரு எம்பிஏ திமுக எம்பி போய் சாப்பிட்டாரு.
இந்த மாதிரி பிரச்சனைகளை, மத ரீதியான பிரச்சனைகளை இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டில் செய்வதை விட திமுக செய்கிறது.
இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஆம்பூரில் இவங்க வந்த ஆட்சிக்கு வந்த முதல் வருடத்திலேயே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஆம்பூரில் வந்து மாட்டுக்கறி பிரியாணிக்கு தடை போட்டாங்க. இன்ன வரைக்கும் அதை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணவே இல்லை, அந்த பேனை உடைக்கவே இல்லை. ஏன் தடை போட்டு இன்ன வரைக்கும் உங்களால் இது பண்ண முடியல? அப்போது இதில் வந்து இவர்கள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை பாஜகவை விட இன்னைக்கு தீவிரமாக கடைபிடிப்பது திமுக. இது ஒவ்வொரு திமுக தொண்டர்களுமே உணர்ந்திருக்கிறார்கள். இதை ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, டாக்டர் எழிலன் இருக்கார் இல்லையா, அவரு இந்த போன முறை நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறார். பகுத்தறிவை வளர்ப்பதற்கு நாம் ஏதாவது செயல் திட்டம் வைத்திருக்கோமா, மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்கு நாம் ஏதாவது செயல் திட்டம் வச்சிருக்கோமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு என்ன சொல்றாங்க நம்ம சபாநாயகர், எல்லாத்தையும் உட்காரும்பாரு பார்த்தீங்களா, அந்த ஆணவமானவர் அவர், அவர் தம்பி நீங்கள் உட்காருங்கன்ட்டார். பதிலே அவருக்கு யாரும் சொல்லலை. சபாநாயகர் சொல்ல, அந்த துறை அமைச்சர் நம்மளுடைய சங்கி, அவர் பேர் என்னங்க, சங்கி சேகர் பாபுவும் சொல்லலை.
சரி,
சரிங்களா? ஆனால் சங்கி சேகர் பாபு நான் சொன்ன அந்த பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன் சார், பயப்படாதீங்க, பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன்,
நான் சொல்லல சார், சங்கி சேகர் பாபு நான் சொல்லல. இல்ல, ஒரு ஒரு ஊடகமா ஒரு ஊடகமா நான் சொல்லக்கூடாதுல்ல.
நீங்கள் ஓட ஊடகமாக சொல்லக்கூடாது, நீங்கள் எனக்கு எடுத்து கொடுத்தீங்க அவ்வளோதான். என் பேர் சேகர் பாபு பேர் மறந்து போச்சு, நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க அவ்வளோதான். உங்களுக்கு வழக்கு வராது, வழக்கு என் மேலே தான் வரும், don't worry. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எழிலன் கேட்டுட்டு உட்கார்றாரு, பதில் யாரும் சொல்லலை. அடுத்து அந்த அம்மா இவங்க இருக்காங்க இல்லையா, வடபழ இது அந்த வடமதுரை எம்எல்ஏ தமிழரசி, அந்த அம்மா எந்திரிச்சு கேட்குறாங்க, ஐயா நீங்கள் முருகனுக்கு விழா எடுத்து விட்டீர்கள், எப்போது அம்மனுக்கு எடுப்பீர்கள்னு கேட்குறாங்க. கேள்வி எப்படி? முருகனுக்கு எடுத்து முடிச்சிட்டீங்க, அம்மனுக்கு அடுத்து எப்படி இருப்பீங்க? இது வரைக்கும் சட்டமன்ற வரலாற்றில் சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாடி இருந்த சட்டமன்றத்தில் வந்து இந்த தேதி வரைக்கும் இங்கே மதம் சார்ந்து இப்படியெல்லாம் எதுவுமே விமர்சிக்கப்பட்டதோ விவாதிக்கப்பட்டதோ இல்லை சட்டமன்றத்துக்குள்ள. இந்த அம்மா கேட்குறாங்க எப்போ அம்மனுக்கு பண்ணுவீங்கன்னு. அதுக்கு நம்ம சங்கி சேகர் பாபா ஐயா எந்திரிச்சு விரைவில் நடத்தப்படும் அப்படிங்கிறாரு. அப்போது ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டாவோட செயல்படுகின்ற மாநிலங்கள் கூட நம்ம எந்தெந்த சாமிக்கு சாமி பேரை வச்சு திருவிழா நடத்தணும், பண்டிகை கொண்டாடணும், மாநாடு நடத்தணும் டிஸ்கஸ் பண்ணுறதில்ல. எங்கே பகுத்தறிவுன்னு பேசுனாங்களோ, எங்கே சுயமரியாதைன்னு பேசுனாங்களோ அந்த இயக்கத்திலிருந்து வந்த எம்எல்ஏ தான் என்ன கேட்குறாங்க, அம்மனுக்கு நீங்கள் எப்போது விழா எடுப்பீர்கள்? அப்போ இவர்கள் ஆர்எஸ்எஸோட செயல் திட்டத்தை எந்த அளவுக்கு செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கோயில்னு எங்க பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் பேசிய உடனே இவங்க பதறாங்க.
இவர்களுடைய சார்பு டிவி வந்து அந்த தகவலை திரிச்சு அனுப்புது. உடனே அன்னைக்கு எல்லாரும் சோசியல் மீடியாவில் கொதிச்சு எழுதுறாங்க. ஆனால் ஏன் இவங்க அந்த கோயிலுங்கிற ஒரு கோயில் நிர்வாகம் அப்படின்னு பேசின ஒரு வார்த்தைக்கு ஏன் இவ்வளவு தூரம் கொதிச்சு எழுதுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு, ஸ்டாலின் அரசு ஆட்சிக்கு வந்த பின்பு என்ன நடந்திருக்குன்னா, இந்த தங்க நகை இருக்கு பார்த்தீங்களா கோயிலில், அந்த தங்க நகையெல்லாம் உருக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
ஓ,
தங்க நகையை உருக்கியிருக்காங்க சார். உருக்கி அதை பணமாக மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு எந்த டிரான்ஸ்பரண்டான அக்கௌண்ட்டும் பொது சபையில் வைக்கப்படவில்லை.
கோயிலில் உள்ள தங்கங்கள்லாம் உருக்கி
தோ கோயிலில் இருக்கிற தங்க நகையெல்லாம் உருக்கி பணமாக மாற்றி வைத்திருக்கிறோம்ங்கிறாங்க. ஆனால் அதற்கான ஒரு பொது அக்கௌண்ட், இத்தனை சவரன், ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு ஐநூறு சவரன் ஆயிரம் சவரன் இருந்துச்சுன்னா அதை இன்னைய தேதிக்கு நாங்கள் தங்கத்துக்கு என்ன விலை வச்சு இதை மாற்றிருக்கோம். அப்போனா கோயில் நிதியில் அதை எவ்வளோ, இப்போ ஏற்கனவே ஒரு ஐநூறு கோடி ஒரு கோயிலில் பெரிய கோயிலில் இருந்துச்சுன்னா நீங்கள் தங்கத்தை வந்து ஒரு இரநூறு கோடிக்கு சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அப்போ அதை எழுநூறு கோடி நீங்கள் அக்கௌண்ட் காமிக்கணுமா இல்லையா? இது எங்கேயுமே காட்டப்படவில்லை. இதை யாருமே பேசவும் இல்லை. அப்போ எங்க எதிர்கட்சி தலைவர் பேசுனது என்ன பேசினாரு? கோயில் நிதியிலிருந்து நீங்கள் கல்லூரிகளை கட்டினால் அது நாளைக்கு பெருசா டெவலப் பண்ண முடியாது, நிறைய படிப்புகள் புதுசா சேர்க்கும் போது அது வந்து ஒருவேளை கோயில் நிதியில காசு இல்லைன்னா நம்ம அந்த இதை எக்ஸ்டெண்ட் பண்ணவே முடியாம போயிடும், அதனால் மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படும். இதுதான் அது பேசினாரு. இது இந்த கண்டென்ட்டை இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலினுக்கு ரியல் அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்னன்னு தெரியணும். அது அவருக்கு தெரியாது. ஏன்னா ஆட்சி செய்யறது பூரா மருமகன், இவர் வந்து ஒரு பொம்மை முதல்வர். அப்படிங்கும்போது இதை அவரால் உள்வாங்க முடியல. திருப்பியும் அதையே சுத்தல்ல விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது எடுபடலை தமிழக மக்கள்கிட்ட. சரி, இந்த கான்செப்ட் ஒன்றும் எடுபடலை அப்படின்னோட தான் உடனே என்ன கிளம்பிட்டாங்க, நாங்கள் உங்கள் உங்களுடன் நான் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும், பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும், அங்கே வந்து உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் சரி பண்ணப்படும் அப்படின்னு இப்போ அடுத்த ஒரு ஜீபம் ஆரம்பிச்சிருக்காங்க.
நாற்பது நாள் அதான் ஒரு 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 மண்டலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேர் இப்பதான் ஞாபகம் வருது எனக்கு.
எனக்கு அதில் ஞாபகம் வரல. ஆமாங்க, ஒரு மண்டலம் கரெக்டாக தான் இருக்குது. அது நாற்பத்தி எட்டு நாள், இது நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தி நாலு.
ஒரு மண்டலத்தில் தீர்வு காணப்படும். அப்போது இவங்க வந்து ஒரு மண்டலக்காரங்க தான். ஒரு மண்டலக்காரங்க ஏன்னா இவங்க இந்த மாயம் மந்திரம் தந்திரம் இதெல்லாம் வச்சு தான் வர்றவங்க. கருணாநிதி ஐயா பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசிட்டு கடைசி வரைக்கும் அந்த மஞ்சள் துண்டை கலட்டாதவர். எந்த நிமிஷத்துலையும் உடல்நிலை சரியில்லாத இருந்த போதும் கூட எங்கே போனாலும் இந்த மஞ்ச மஞ்சள் துண்டை நீங்கள் கல கழட்டியிருப்பாரு பாருங்க. அப்போது இந்த மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாள், ஒருவேளை இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஏதோ ஜோசியக்காரன் சொல்லி தாங்க சொல்லியிருக்காங்க.
அது கரெக்டாக தான் இருக்குது. உண்மையிலுமே அந்த நாற்பத்தஞ்சு நாள் அப்படிங்கிறதும் ஏதோ அந்த நாலு அஞ்சு கூட்டினா ஒம்போதா, அந்த ஒம்பது ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த தடவை ராசியான நம்பராக கூட இருந்திருக்கலாம். அதனால கூட, ஏன்னா இவங்க சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதயநிதி பதவியேற்ற நாள் இருக்கு இல்லையா, அது கூட ஒரு பர்டிகுலராக ஜோசியக்காரர் குறிச்சு கொடுத்த தேதியும் நேரமும் தான். அப்போ இவர்கள் அதில் எல்லாமே ரொம்ப ஆழ்ந்த நம்புறவங்க. பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு மேடையில் மட்டும்தான் பேசுறது, வீட்டில் வந்து இருக்கின்ற அத்தனை மூட நம்பிக்கைகளையும் வீட்டிலையும் பின்பற்றுவது, அரசாங்கத்திலையும் பின்பற்றுவது, அதுதான் இவங்களோட ஸ்டைல். இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின்னு இங்கே வந்து நின்னாங்களா, நின்றுட்டு இந்த ஓரணியில் தமிழ்நாடு நாங்கள் ஆள் சேர்க்குறோம். அதில் வந்து இந்த வாரிசு அரசியலில் ஒரு அமைச்சர் வந்திருக்காரு, உங்கள் தஞ்சாவூர் சக்காரர் தான், டிஆர்பி ராஜா. அவர் சொல்கிறார், நாங்கள் ஏழே நாளில் நாங்கள் வந்து ஐம்பது லட்சம் பேரை சேர்த்துட்டோம். பெருமையாக ட்வீட் போடுறாரு. ஏழே நாளில், இன்னைக்கு கடைசி நேரத்தில் ஏழே நாளையில் ஐம்பது லட்சம் பேரை உன்னால் சேர்க்க முடியுதுன்னா, அப்போ நாலே கால் வருஷம் இருந்தீங்கல்ல, அப்போ எத்தனை லட்சம் பேரை பக்கத்து ஸ்டேட்காரனை கூட நீங்கள் திமுக சேர்த்துருக்கலாம். நீங்கள் பார்க்குற வேலைக்கு ஏழு நாளையில் ஐம்பது லட்சம் பேர்த்த சேர்க்குறவன், நீங்கள் நாலே கால் வருஷம் அதே வேலையை பார்த்துருந்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து திமுக சேர்த்துருக்கலாம். இங்கிட்ட யார், ஆந்திராவில் இருக்கவங்க, தெலுங்கானாவில் இருக்கிறவங்க, கர்நாடகாவில் இருக்கவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து திமுக ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் கூட்டிட்டு வந்து சேர்த்து விட்டுருக்கலாம். அப்போ இந்த ஏழே நாளையில் எப்படா ஐம்பது லட்சம் பேர்த்த சேர்த்து விட்டா, இந்த ஹிந்திக்காரங்களாம் வட இந்தியாவிலேருந்து ஒரு ஃபோன் வரும், அந்த காடு மேலே இருக்கிற பதினாறு நம்பர் சொல்லுங்கோ அப்படின்னு வரும்ல, அதே டெக்னிக் சார், அதே டெக்னிக் தான்.
நார்த் இந்தியாவிலேருந்து பேசுகிறாங்க,
ஆஹ இவங்க என்னன்னா ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போகிறது, போயிட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து இலவச பஸ்ஸில் பயணம் பண்ணியிருக்கீங்க தானம்மா, அந்த அம்மா பதினோரு மணிக்கு வீட்டில் தனியாக இருக்கும், ஆம்பளைங்க எல்லாம் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு பாவம் அது வீட்டில் தனியாக இருக்கிற அம்மாட்ட போய் நீங்கள் வந்து எல்லாம் பண்ணியிருக்கீங்களாம்மா, இலவச பேருந்தில் போயிருக்கலாம். அந்த அம்மா வேறு வழி இல்லை, ஆமாங்க ஐயா. இவங்களே எல்லாம் முரட்ட முரட்ட ஆளாக போய் நிற்கிது, அப்போ என்ன பண்ணுவோம்? ஆமாங்க ஐயா, சரி ஓகே, உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருதா? வருதுங்க ஐயா. சரி இப்போ ஒரு ஓட்டி இப்போ வந்திருக்கும் பாரு, அது சொல்லு. உடனே அந்த அம்மா இது ஆமாங்க அந்த இந்த நம்பர் வந்திருக்குது பாருங்க, ஓகே ஓகே, இன்னையிலேருந்து நீ திமுக மெம்பர்.
மிரட் மிரட்டி சேர்க்குறாங்களா?
எம் மிரட்டி சேர்க்கறது தான் சார். அவன் அங்கேருந்து இந்த காடு மேலே இருக்கிற பதினாறு நம்பர் சொல்லுங்கன்றதுக்கும் இங்கே நீ ஓடிபியை சொல்லுங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. அதுவும் என்னது, ஆசையை தூண்டுதல், ஏமாற்றுதல். இதுதான் அதே ஃபோர்ஜரி ஃபோர் டுவெண்ட்டி வேலை தான். அப்போ ஏழு நாளையில் நீ ஐம்பது லட்சம் பேர்த்த எப்படி சேர்த்துருக்க? ஃபோர் டுவெண்ட்டி வேலை பண்ணி பேசி சேர்த்துருக்க
அதே போல தான் உங்களுடன் ஸ்டாலினும் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது.
சார். இது உங்களுடன், ஆனால் உன்னைக்கு நிலைமை பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின்லாம் இங்கே யாரும் மக்கள் சொல்ல விரும்பல. நீ எங்களோட இருக்க வேண்டாம் Stalin, bye bye Stalin, bye bye ஸ்டாலின்ங்கிறதா நீ தமிழ்நாடு முழுக்க கோஷமாக எதிரொலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இன்னும் நெருக்கமாக போக போக ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடு வளர்ற குழந்தை கூட சொல்ல ஆரம்பிச்சிடும் பாய் பாய் ஸ்டாலின். அப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்க. நீங்கள் நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக போட்டாலும் சரி, இவங்க எல்லாருமே வந்து ஓரளவு திமுகவுக்கு ஃபேவரவாக வேலை பார்க்குறவங்க தான். அவங்க போட்ட நாலு பேருமே, அமுதா ஐஏஎஸ்லேருந்து ராதாகிருஷ்ணன் சார்லேருந்து எல்லாருமே தேர் ஆல் வெரி ஜெனூன். ஆனால் அவங்க எல்லாருமே டி டிஎம்கேக்கு ஃபேவராக ஒர்க் பண்ணுறவங்க தான். அப்போ சரி, நீங்கள் டிஎம்கேக்கு ஃபேவராக ஒர்க் பண்ணுற நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் போட்டாலும் அவங்க உங்களுக்கு வந்து என்ன அடிப்படையில் நாற்பத்தஞ்சு நாளையில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து முடியும்? இதில் இன்னொரு ஏமாத்து வேலை, இன்னொரு சதுரங்க வேட்டை என்ன தெரியுமா? ஆயிரம் ரூபா ஸ்கீமுக்கு நீ இப்போ அப்ளை பண்ணு, இது ஆட்சியே முடிய போகுது, இப்போ அப்ளை பண்ணி அந்த அம்மா என்ன ரெண்டு மாதம் ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு உனக்கு ஓட்டு போட்டுருமா? அப்போ இவர்களுடைய இந்த ஒட்டுமொத்த வேலை, அது ஓரணியில் செய்யறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் சொன்னாலும் சரி, வேற என்ன கர்மாந்திர பேரை நீங்கள் கொண்டு வந்தாலும் இது எல்லாமே இந்த சதுரங்க வேட்டை நட்டி சார் செய்கிற வேலையை தான் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா செய்து கொண்டிருக்காருங்கிற தகவலையும் அதை வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த அவேர்னஸை கொண்டு போகிறதும் நம்ம கடமைன்னு நான் நினைக்கிறேன். அதை தான் தான் இது சொல்கிறோம்.
இல்லை, நீங்கள் வந்து இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, இவ்வளோ தகவல் சொல்கிறீங்க. ஆனால் வந்து உங்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் வந்து பெரிய ட்ரெண்டாக ட்விட்டர்லலாம் ஏதாவது மக்கள்கிட்ட பெருத்த வரவேற்பு கொடுக்குதுல்ல. பொதுவாகவே யங்ஸ்டர்ஸ்ட்டு வந்து வரவேற்பு கொடுக்குதுல்ல.
இது சொல்லும் போது உங்களுக்கே மனசுக்குள்ள காமெடியாக இருக்கும். இந்த கேள்வியை எதிர்கொள்கின்ற மக்களுக்கும் அது ஒரு பெரிய காமெடியாக இருக்கும். இவங்க மருமகன் வந்து பெண்ணுன்னு ஒரு நிறுவனம் நடத்துகிறாருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நிறுவனத்தில் என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்த இன்ஸ்டாவில் ட்விட்டர்ல எல்லாம் வந்து பத்தாயிரத்துக்கு மேலே ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்க யார், அவங்களே இன்ஃப்ளூயன்சர்ஸ்பாங்க. அவங்கெல்லாம் யார் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு கூலி சார், சரியா? சரி, இந்த ஸ்கீம் வந்து தமிழ்நாட்டோட இந்த கூலி கொடுக்குற வேலையை பார்ப்பாங்களான்னு பார்த்தா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளாக வந்து நார்த் இந்தியாக்காரங்க கூட, நார்த் இந்தியா நிறைய நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், நார்த் இந்தியாக்காரங்க கூட வந்து ஸ்டாலின் ஐயாவை புகழ்ந்து பேசுகிறாங்க. அவனுக்கு தமிழே படிக்க தெரியாது. இவங்க தான் அந்த நார்த் இந்தியாக்காரங்களெல்லாம் வந்து வடக்கனுங்க வடக்கனுங்க, திமுக காரங்க தான் அதை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுனது.
ஆமாம் ஆமாம்.
வடக்கனுங்க வடக்கனுங்க அப்படின்னு இன்னொரு வார்த்தை சொல்லுவானுங்க, பான் பராக்கை போட்டுட்டு எல்லா இடத்துலையும் துப்பி வச்சுட்டு போகிறாங்கன்னெலாம் வந்து அவர்களை பாடி ஷேமிங் பண்ணுறது, ரேஷனலாக, அதாவது ஒரு இன வேறுபாடு பார்த்து அவங்கள குதறி வைக்கிறது எல்லாம் திமுக காரன் பண்ணது தான். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க,
இதே இதே அதிமுகவையும் வட வடக்கே தான் வந்து உள்ள டெல்லி கட்சி தான் வந்து ஆளுமை பண்ணுதுலாம் பேசுகிறாங்க.
ஆ இதெல்லாம் பண்ணிட்டு நீ என்ன பண்ணுற, அந்த வடக்கில் இருக்கின்ற இன்ஃப்ளூயன்சஸ்ஸு, வடக்கில் உங்களுக்கு யார் திமுகவுக்கு ஃபேவராக பேசுவானோ அவனையும் விலைக்கு வாங்கிட்டாங்க.
ஒருவேளை இப்படி இருக்கலாமோ, இங்கே வந்து வட இந்தியர்கள் வந்து சீப் லேபர்ஸாக எடுத்துக்கிறாங்கல்ல, சம்பளம் கம்மியாக கொடுத்து வட இந்தியாவிலேயும் சீப் இன்ஃப்ளூயன்சர் இருக்கலாம்ல.
ஆ என்னது? ஆமாம், இல்லை இல்லை, அது சீப் இன்ஃப்ளூயன்சஸாக அவங்க வந்து இது சீப்னா ஐ மீன் விலை கம்மியாக வந்திருப்பாங்க சார்.
சீப்னு இல்லை, சீப் லேபர்ஸ் விலை கம்மியா
இங்கே இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ்க்கு அவன் பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்கன்னா அவனுக்கு வந்து சரிப்பா நீ இந்த ஒரு மாதம் இந்த ப்ராஜெக்ட் அவனுக்கு ட்விட்டர் ஒரு நான் ஒரு ஓட்டு மொத்தமாக ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு ட்வீட்டு போட்டு கொடுத்தேன்னா உனக்கு நூறு ட்வீட்டுக்கா ஒரு ட்வீட்டுக்கு இரநூறுவா அப்படின்னு வச்சு உனக்கு இவ்வளோப்பா அப்படின்னு சொன்னால், அந்த இவர் சுதாகர் கோபி காமெடி உனக்கு ஞாபகம் வருதா?
ஒரு அமௌண்ட். ஆ
நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு பண்ணுவேன், என் சித்தப்பா ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் அவன் அஞ்சு ரூபாய்க்கு பண்ணுவாருன்னு சொல்லுவாரா.
ஆமா ஆமா, அது சித்தப்பா ராஜஸ்தான்
அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு ட்விட்டுக்கு இரநூறுபா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ட்விட்டுக்கு நூறுரூபா இருபது ரூபா கொடுத்தா கூட போகிறோம் அப்படின்னு கூட அதை இவங்க பண்ணலாம்.
இருபது ரூபா.
அதனால் இவங்க வந்து என்னன்னா தன்னை பற்றி புகழ்ந்து பேசுறதுக்கு தமிழ்நாட்டு இன்ஃப்ளூயன்சஸ் மட்டும் வேண்டாம், நீங்கள் வந்து வெளியில் நார்த் இந்தியன் இன்ஃப்ளூயன்சஸும் வேணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. இந்த இதுக்கு முன்னாடி ஒரு கேவலமாக ஒரு விளம்பரம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? இந்த தான்சானியாவில் வந்து முதல்வரை வந்து போற்றி போ வாழ்த்து சொல்கிற மாதிரி, கடைசியில் அது என்ன ஏதுன்னு ஃபேக்ட் ஃபைண்டிங் பண்ணினா அது என்ன தெரிஞ்சுச்சு?
ஆமா ஆமா ஆமா, தான்சானியா முதல்வர் வாழ்த்து சொல்ற மாதிரி
அவங்க காசு கொடுத்தா பாவம் பொழைப்புக்காக அவங்க எல்லாத்தையுமே புகழ்ந்து பாடுற ஒரு, அதான் அவங்க ஒரு வேலையை ஒரு தொழிலாக செய்கிற ஒரு குரூப்பு. அவங்கள்ட்ட போய் கொடுத்த தான்சேனியா. இந்த தான்சேனியாவுக்கு முன்னாடி ஒரு கதை என்னன்னா Australia, Austria stamp
Austria Tang stop. ஆமா, கலைஞருக்கே ஊதி அடிச்ச ஒரு கதை
இல்லையா? அப்போ ஆஸ் அதான் கலை கருணாநிதி அவர்களுக்கு ஆஸ்திரியா ஸ்டாம்ப்பு, ஸ்டாலின் அவர்களுக்கு
Tanzania dance.
Tanzania dance, Udhayanidhi அவர்களுக்கு ஒரு மாற்றுத்திறனாளி கிரிக்கெட்டே விளையாடாம நாங்கள் கிரிக்கெட் விளையாண்டோம்னு சொல்லிட்டு ஒரு கப்பை தூக்கிட்டு வந்து இது பண்ணார். இவ்வளோதான் சார் இவங்களோட அறிவோட லட்சணம். இவ்வளோதான், மூளை இல்லாத பசங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் மூளை இல்லாத பசங்கன்னு நான் சாதாரணமாக சொல்ல, எவனாவது அறிவு இருக்கிறவன் இதெல்லாம் பண்ணுவானா? இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் கோலோச்சுகின்ற இந்த காலகட்டத்தில் போய் நான் வந்து டான்சானியா மக்கள் ஸ்டாலினை புகழ் அந்த ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்க போது அந்த மக்கள் ஸ்டாலினை யாருன்னு கூட தெரியாது, இவர் சிஎம்மான்னு கூட அந்த ஜனங்களுக்கு தெரியாது. அப்போது நீங்கள் வந்து நீங்கள் ஏமாறுறான்னு நீ ஏமாத்துக்கோ, நீ ஒரு முட்டாள், நீ ஒரு என்ன சொல்றது ஒரு கிறுக்கு கூட்டம். இது தன்னை ஒரு பெரிய ஞான கூட்டமாக நினச்சிருக்குது, இது ஒரு கிறுக்கு கூட்டம். இந்த கிறுக்கு கூட்டம் இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருந்துட்டு தான் அந்த ஆஸ்திரியா ஸ்டாம்போட ஒரு நீட்சி தான் இன்னைக்கு என்ன பண்ணுறது, வட இந்தியர்களை வைத்து வட இந்திய இன்ஃப்ளூயன்சஸை வச்சு நீங்கள் ட்விட்டு போட சொல்கிறீங்க. ஒரு ட்விட்டு நான் போட்டால் இருபது ரூபா, எங்கள் சித்தப்பன் போட்டால் ஐம்ப அஞ்சு ரூபான்ற ரேஞ்சுக்கு அது போயிட்டே இருக்குது. அப்போது இன்றைய காலகட்டத்தில் இந்த தகவல் தொழில்நுட்பம் உச்சபட்சமாக கோலோச்சுகிற காலத்தில் நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும், நீங்கள் பண்ணினாலும் சரி, நான் பண்ணாலும் சரி, திமுக பண்ணாலும் சரி, வேற யார் பண்ணாலும் சரி, நம்ம உடனே அம்பலப்பட்டு போவோம், உடனே அம்பலப்பட்டு போவோம். இன்னைக்கு ஒரு வட இந்தியன் தன்னுடைய முகநூல் பக்கத்துலேயோ ஒரு ட்விட்டர்லேயோ ஸ்டாலின் ஐயாவோட ஸ்கீம் இப்படி, ஸ்டாலின் இப்படி, தமிழ்நாடு இப்படி அப்படின்னு சொன்னால், அவர்கள் சொல்கின்ற தமிழ்நாடு இப்படியெல்லாம் வளர்ச்சி அடைந்திருக்குன்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் மட்டுமே காரணம் கிடையாது. அதற்கு சுதந்திரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருந்த முதல்வர்கள்ல இருந்து காரணம். அப்போ இவங்க அத்தனை பேர்த்தோட புகழையும் தான் ஒருத்தர் பாக்கெட்டுக்குள்ள போட்டு போகணும்னு நினைக்கிறார்ல. இந்த ஒரு ஏமாற்று வேலையை, இந்த சர்க்கஸ் வேலையை மக்கள் வந்து மிக நிச்சயமா வந்து அந்த பாய் பாய் ஸ்டாலின் மூலமா தான் இவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள். இப்படியெல்லாம் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நம்ம அவங்க சொல்ற ரிக்வஸ்ட் தான், இவ்வளோ கேவலப்பட்டு போகணுமா?
இவ்வளோ கேவலப்பட்டு டேய் அவனுக்கு அவன் வெத்தலை போடுறவன் பான்பராக் போடுறவன்னு அவனை இது பண்ணிட்டு இன்னைக்கு அவன் காலில் போய் விழறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு வெக்கமான சூடு சொரணை எதுவும் வேண்டாமா அப்படிங்கிறத தான் நம்ம இது கேள்வியாக வைக்கிறோம்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவழிக்க மிக்க நன்றி.